வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? நீ எதற்கு ஆஃபீஸ்க்கு வந்தாய் என்று நிதானமாக கேட்டான் சந்தானம். ரகுபதி விஷயமாகத்தான். நாம் ரெண்டு பேருமா போய் பார்க்கலான்னு தான். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இப்போ பைத்தியம் பிடிச்சிருக்கு. அம்மா உன்னையே நினச்சி நினச்சி அதை தவிர வேறு எதுவும் உலகத்தில் இல்லை என்கிற பாவனையில் இருக்கிறாள். சீதா அம்மா இட்ட கோடு தான் சரியான கோடு என்கிறாள். நீ என்னமோ வீட்டுக்கே உன்னால் தான் கதி மோட்சம் ஏற்படும்னு நிற்கிற. சே சே என்று அலுத்து கொண்டான் சந்தானம். சந்தானத்தின் அலுப்பு குரலை கேட்டதும் ஜானா, ஏன் உங்களுக்கு இந்த வெறுப்பு இன்னைக்கு என்றாள். எனக்கா வெறுப்பா? வெறுப்பு இல்லை, புத்தி கொள்முதலை கணக்கு பார்க்குறேன், அவ்வளவுதான். மூளை குழம்பி போகிறது. உங்கள் வீட்டில் இருக்கிறவனோ இல்லையோ தொத்தி கொண்டு விட்டது. சரி சரி போதும், கொஞ்சம் நிறுத்துங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுறது? எதை பற்றி? இந்த கல்யாணத்தை பற்றி. நடக்குமா? நடக்கணும்னு தானே எல்லா ஏற்பாடும் மும்முரமாக நடக்கிறது. ஏ உனக்கு தெரியுமே என்னைக்கு என்று. இந்த மாத கடைசியில் இருபத்தெட்டாம் தேதி நினச்சேன். ஆமாம், நீங்கள் பணம் கொடுக்க போறீங்களா? நீ கேட்பானே, உரிமை இல்லையா? இல்லைன்னு வச்சுக்கோ. நான் எதுக்கு கேட்குறேன்னா, அம்மா உங்கள் பணத்தை தான் நம்பியிருக்கான்னு தெரியும். இப்போ நீங்கள் கொடுக்காம தவிக்க விட்டால்? ஜானா பேச்சை முடிக்கவில்லை. முட்டாள் மாதிரி பேசாத. உனக்கு மற்றவர்களை விட கொஞ்சம் அதிக புத்தி இருக்குன்னு எண்ணியிருந்தேன். உங்களுக்கு இன்னைக்கு என்னமோ ரொம்ப கோபம் ஆத்திரம் எல்லாம் வருது. அப்போ வாயை மூடிண்டு வா. வீட்டை அடைந்ததும் ஜானா முன்னே செல்ல டாக்ஸிக்காரனுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு மெதுவாக பின்னால் சென்றான் சந்தானம். எந்த வீட்டில் அவனுடைய தாயும் சகோதரிகளும் இருக்கிறார்கள் என்று இத்தனை நாட்கள் எண்ணி வந்தானோ அந்த வீட்டில் அவனுடைய தாயார் அவனை பிள்ளையாக பாவிப்பதை நிறுத்திவிட்டாள். ஒவ்வொரு கணமும் அவன் ஒரு மூன்றாம் மனிதன் என்பதை நினைவுபடுத்தி கொண்டே வந்தாள் அவள். இவ்வளவு நடந்தும் நிலைமை மாறும் என்று எண்ணியே அவனும் முகம் கோணாமல் நடந்து வந்தான். பாகீரதி இன்னும் பழக்க தோஷத்தினாலோ அல்லது நிர்பந்தத்தாலோ காப்பி கொடுத்து சாப்பாடும் பரிமாறி வருகிறாள். ஆனால் பரிமாறலிலேயே அவளுடைய மன எழுச்சிகளும் உணர்ச்சிகளும் பிரதிபலித்தன. அவள் தன் வாயால் அறையை காலி செய் என்று இன்னும் சொல்லவில்லை. அதற்கு காரணம் அதற்கு வேண்டிய துணிவு அவளிடம் இல்லை. பாகீரதி சொல்லிவிட்டால் போதும், சந்தானம் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க மாட்டான். ஏன் சொல்லவில்லை? பணத்தை அவனிடமிருந்து பெறும் வரை அவன் அதே வீட்டிலே இருக்க வேண்டும் என்ற அவசியத்தினால்தான் பாகீரதி இன்னமும் வெளியேற்றாமல் இருக்கிறாள் என்றே அவன் நினைக்கவில்லை. பாகீரதி அப்படி மோசமான குணமுடையவள் அல்ல. பணத்தை அவன் கொடுத்த பின்னும் அதனால் மனம் மாறி போய் விடுகிறவளும் இல்லை. எப்போதுமே ஒன்று மட்டும் அவன் நிச்சயமாக நம்பலாம். பாகீரதி அம்மாள் ஒரு நாளும் வெளியே போய் என்று அவனை விரட்டி அடிக்க மாட்டாள்.
சந்தானம் நாற்காலியிலேயே உட்கார்ந்து தன் சிந்தனையிலேயே மூழ்கி கிடந்தான். மணி ஒன்பதாகிறது, சாப்பிடலாமா என்று கேட்டவாறு வந்தாள் சீதா. சரி என்று எழுந்த அவன் மெதுவாக கூடத்தின் வழியே சமையலறை நோக்கி நடந்தான். அப்போதே அவன் மனத்தில் அசைக்க முடியாத ஒரு முடிவும் பிறந்துவிட்டது. மறுநாள் அதிகாலையில் எழுந்து வழக்கம் போல் பால் புட்டிகளுடன் கிளம்பினான் சந்தானம். சீதாவின் கல்யாணத்தை என்னதான் மறக்க முயன்றாலும் அவனால் முடியவில்லை. முதல் தடவையாக அவன் இந்த விஷயத்தில் பிரவேசித்ததிலிருந்து முந்தின நாள் சாயங்காலம் ரகுபதி அவனை சந்தித்தது வரை எல்லா நிகழ்ச்சிகளும் நிழலாட்டம் ஆடின. ரகுபதி இப்போது அவனை நினைத்தபோது சிரிப்பதா அழுவதா என்று கூட சந்தானத்துக்கு புரியவில்லை. முன்தினம் அவன் அசட்டு சிரிப்பு சிரித்தவனாய் குழைந்து கொண்டே வார்த்தைக்கு வார்த்தை சார் போட்டுக்கொண்டே கெஞ்சாத கெஞ்சலெல்லாம் கெஞ்சினான். தேவி கம்பெனியில் அவன் ஒரு காலத்தில் குமாஸ்தாவாக இருந்த விவரம் தன் நிகழ்கால அமைதிக்கு பங்கம் விளைவித்து எதிர்கால சுபிட்சத்துக்கும் எதிராக இருக்கிறது என்று அவன் மன்றாடினான். அவனை சம்பந்தப்பட்ட ஃபைல்களில் அவனுடைய நடத்தையை சந்தேகக்கூடிய அளவுக்கு சில காகிதங்கள் இருக்கின்றன என்றும் அவற்றை சந்தானம் தயக்கூர்ந்து தந்துவிட வேண்டும் என்றும் இறைஞ்சினான். இந்த பத்து வருஷங்களாக உங்களை பாதிக்காத அந்த பேப்பர்கள் இன்னுமே என்ன செய்யும்னு பயப்படுறீங்க என்று கேட்டான் சந்தானம். சார், இத்தனை நாட்கள் நான் ஒண்டிக்கட்டை, எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாங்கிற அசட்டு தைரியத்தில் ஓட்டிவிட்டேன். ஆனால் என்னை நம்பி ஒரு பெண் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாளே. ஆமாம், ஆனால் உங்களை நம்பித்தான் செய்து கொள்கிறாளோ என்னமோ, யார் கண்டார்கள்? ஏதோ நிர்பந்தத்தின் பேரிலும் இருக்கலாம் இல்லையா என்றான் சந்தானம். அவன் இடக்காக பேசியது துளி கூட ரகுபதியை உறுத்தியதாக தெரியவில்லை. எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும் சார், எங்கள் மன வாழ்க்கையை உத்தேசித்தாவது தாருங்கள் என்றான் அவன். முதல்ல கல்யாணம் ஆகட்டும், இந்த சீதாவுக்கு நீங்கள் தாலியை கட்டுங்கள். அன்னைக்கே முதலாளியை கொண்டு நீங்கள் கேட்கிற தஸ்தாவேஜுகளை எல்லாம் பரிசாக தரச் சொல்கிறேன். ரகுபதி தன் ஆசனத்தில் இருக்கை கொள்ளாமல் தயங்கி தவித்தான். இப்போதே கொடுத்து விடுங்களேன் சார். எதற்கு? ஏதாவது தொல்லை உண்டாகிவிடும் என்று பயமாயிருக்கா? ஆமாம், அப்படி தொல்லை கொடுக்கிறவன்னு யாராவது இருக்கணும்னா அது நான் தான். நான் கம்பெனி ரகசியங்களை சொந்த நலனுக்கு எப்போதுமே அம்பலப்படுத்த மாட்டேன். ஏன் உங்களை போல சுயநலத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளவும் எனக்கு தெரியாது. எந்த குற்றத்துக்காக தான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டானோ அதே குற்றத்தை இப்போது பத்து வருடங்களுக்கு பின்னால் அவனை காட்டிலும் பத்து வயது சிறியவனான சந்தானம் தான் கம்பெனியின் உதவி மேனேஜர் என்ற திமிரில் இடித்து காட்டுகிறான் என்று மனத்துக்குள் குமுறினான் ரகுபதி. ஆனால் கெஞ்சலும் இழிப்புமே அவனிடம் செல்லாத போது மிரட்டல் எப்படி அவனை வழிக்கு கொண்டு வரும்?
திடீரென்று புது அஸ்திரம் ஒன்றை ரகுபதி பிரயோகப்படுத்தினான். சார், இது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும். அந்த ஃபைலை இப்போது முதலாளி மறந்தே போயிருப்பார். அது இருக்கா இல்லையாங்கிற கேள்வி கூட அவர் மனசுல தோணாது. அதை என்கிட்ட கொடுத்துட்டா மேலே எப்படி தொடருவது என்று ரகுபதிக்கு தெரியவில்லை. அவன் ஏதோ புதிதாக பிரஸ்தாபிக்கிறான் என்பதை கண்டுகொண்ட சந்தானம் அதில் தனக்கு அக்கறை இருக்கிறது என்று முகபாவத்தால் காட்டிக்கொண்டான். புரியலையா சார் என்றான். எத்தனை ரூபா? ஆயிரம். ஃபு, என்னுடைய ஒன்னரை மாச சம்பளம். இரண்டு மாத சம்பளம். என்ன ஏலம் போடுறீங்களா? இரண்டாயிரம் சார். நீங்க கூட சீதாவின் கல்யாணத்துக்கு ஏதோ பண உதவி செய்ய போறதா கேள்விப்பட்டேன். என்னால் நேரடியாக செய்ய முடியாது, அது உங்கள் மூலமாக செய்ததா இருக்கட்டும். ஆனால் இது யாருக்கும் தெரியாது. நீங்களும் உபகாரம் செய்தீர்கள் என்ற நன்றி விசுவாசம் சீதாவின் அம்மாவுக்கும் இருக்கும். நான் செய்யறது உதவின்னு எனக்கு பட்டாதானே நான் நன்றியோ விசுவாசத்தையோ எதிர்பார்க்க வேண்டும். நான் பணம் கொடுத்தா அது என் பணமாக இருக்கும். உங்கள் பணத்தை வச்சுட்டு நான் என்னை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதன் பின் ரகுபதி வெகு நேரம் மௌனம் சாதித்தான். நான் இந்த கம்பெனியில் இருக்கும்போது நீங்கள் கோதண்டராமனிடம் இருந்திருக்கிறீர்கள். என்னை பயமுறுத்துறியா? இன்னைக்கு அவர்கிட்ட போய் என்னை பற்றி கேளு. மரியாதை குறைகிறது. உனக்கு ஏக வசனம் கூட லாயக்கில்லை. சார் சரிதான் போய்யா. இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே உட்கார்ந்த என் கை உன் கழுத்தில் இருக்கும். Get out. அடுத்த நிமிஷம் ரகுபதி அறையை விட்டு கருவிக்கொண்டே வெளியேறினான். இப்போது அந்த ரகுபதியை பற்றி நினைத்த போது சந்தானத்துக்கு அமைதி மீண்டும் குலைந்தது. இந்த அயோக்கியனுக்குத்தான் தன் பெண்ணை கொடுப்பேன் என்று பாகீரதி அம்மாள் பிடிவாதமாக இருப்பதற்கு காரணம் அவனை பற்றிய உண்மையான விவரங்கள் அவளுக்கு தெரியாமல் போனதுதான். ரகுபதி ஆபீஸுக்கு வந்து போன மூன்றாம் நாள் மத்தியானம் மூன்று மணிக்கு சந்தானம் கிளம்பினான். வீட்டை அடைந்தபோது மணி மூன்றே முக்கால். பாகீரதி அம்மாளை தவிர வீட்டில் யாரும் இல்லை. அவன் உடுப்புகளை மாற்றிவிட்டு கைகால்களை கழுவிய பின் அறைக்கு வந்தான். வரும்போது கொண்டு வந்திருந்த காகித உறை ஒன்றை எடுத்து கையில் வைத்து கொண்டான். நாற்காலியில் உட்கார்ந்து காத்திருந்தான். பதினைந்து அல்லது இருபது நிமிடங்களுக்கு பின் பாகீரதி அம்மாள் காப்பி டம்ளருடன் கூடத்துக்கு வருவது தெரிந்தது. அடுத்த கணம் அவன் அவளை கூடத்தில் சந்திக்க தன் அறையில் இருந்தும் வெளியே வந்தான். அவள் குனிந்து டம்ளரையும் டபராவையும் கீழே வைத்துவிட்டு நிமிர்ந்தாள். அப்போது அவள் முன் வெகு சமீபத்தில் சந்தானம் நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டாள். தலை தானாக குனிந்தது. மாமி, இதை வாங்கிக் கொள்ளுங்கள். இது நான் மனசார சீதாவுக்கு கொடுக்கிற பரிசு. பாகீரதி தவித்தாள். அலமேல் அம்மாள் சொன்னதெல்லாம் நினைவில் தோன்றியது. தொண்டையை அடைத்து கொண்டது அவளுக்கு. இப்போது சந்தானம் கை நீட்டி பணமளிக்க நிற்கிறான். அலமேல் அம்மாள் சொன்னதெல்லாம் உண்மையானால் சந்தானம் தான் சொன்னபடி வாக்கை காப்பாற்ற முன்வருவானா? கடந்த பத்து நாட்களாக அவள் வாழ்க்கையிலேயே பேசாததெல்லாம் பேசிவிட்டாள் அவனை பற்றி. அது தெரிந்தும் இப்போது சீதாவுக்கு பரிசு என்று பணம் தருகிறானே.
ரகுபதி மேல் உள்ள பொறாமையாலும் துவேஷத்தாலும் தான் சந்தானம் வேறு வரன் பார்க்கலாம் என்று சொன்னான் என்றே அவள் நம்பியிருக்கிறாள். அந்த எண்ணமே எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அவன் மீது வெறுப்பை தூண்டும் அளவுக்கு அலமேலம்மாள் பாகீரதிக்கு தெரியாத ரகசியங்களெல்லாம் அவனை பற்றி சொல்லியிருக்கிறாளே. இப்போது பாகீரதி அம்மாளுக்கு என்ன செய்வது என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அவளுடைய தவிப்பையும் கண்களில் பிரதிபலித்த சோகத்தையும் சஞ்சலத்தையும் உணர்ந்த சந்தானம், இதை வாங்கிக் கொள்ளுங்கள் மாமி என்றான். இது கடனாக இருக்கட்டும், பாகீரதி நான் தயங்கி தயங்கி பேசியது. இல்லை இல்லை, இது என் பரிசு. எவ்வளவு இருக்கு? இப்போது அவள் கை நீட்டினாள். இருபது நூறு ரூபாய் நோட்டுகள். செலவுக்கு இது காணாதுன்னு பட்டால் சொல்லுங்கள். இல்லை ஜானாவிடமோ கமலாவிடமோ சொல்லி அனுப்புங்கள். அவள் மேலே தொடர்ந்து பேசுவதற்குள், தன்னுடைய நன்றியை தெரிவிக்க ஆரம்பிப்பதற்குள் சந்தானம் காப்பியை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு திரும்பி வந்தான். நாட்கள் ஒவ்வொன்றாக பிறந்து இறந்து மறைந்தன. பொங்கலும் வந்து சென்றது. இருபத்தெட்டாம் தேதி பழனியில் ஆண்டவன் சன்னதியில் ரகுபதிக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் என்று நாளும் நிச்சயிக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜானா தன் அக்காவுக்கு செய்திருந்த இரண்டு ஜோடி வளையல்களையும் ஒரு நெக்லஸையும் மாங்கல்யத்தையும் எடுத்துக்கொண்டு சந்தானத்திடம் வந்தாள். இதையெல்லாம் பார்த்து நன்றாக இருக்கான்னு சொல்லுங்கள். அம்மா தான் முதல் முதலா நீங்க பார்க்க வேணும்னு சொன்னா. நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கு. இந்த மயில் பதக்கத்தில் முருகனுடைய வாகனம் கன ஜோர். வளையல் இன்னும் காத்திரமாக இருந்திருக்கலாம். ஒரு ஜோடி ஒன்னரை பவுன் தானே, இதுக்கு மேலே எப்படி கெட்டியாக இருக்கும் என்றாள் ஜானா. அதன் பின் மாங்கல்யத்தை பார்த்தான். ஒரு வினாடி அவன் நெஞ்சம் கலங்கி தவித்தது. இனிமேல் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. என்றைக்கு எல்லாரும் புறப்படுகிறீர்கள்? இருபத்தி எட்டாம் தேதி கல்யாணத்துக்கு இருபத்தி ஏழாம் தேதி காலையில பழனியில இருந்தா போதும்னு மாப்பிள்ளை அபிப்பிராயப்படுறாருன்னு அலமேலு மாமி வந்து சொன்னா. நாங்களும் அதைத்தான் சொன்னோம். முதல்ல அம்மா இன்னும் ஒரு நாள் முன்னதாகவே போகணும்னு அவசரப்பட்டா. அப்போ இருபத்தி ஆறாம் தேதி புறப்படுகிறீர்களா? புறப்படுகிறீர்களா என்ன? புறப்படுகிறோன்னு சொல்லுங்கள். சந்தானம் சிரித்தான். என்னால எப்படி முடியும்? திருநெல்வேலி எக்ஸ்பிரஸுக்கு உங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்கியாச்சு. ரகுபதி தான் எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கியிருக்கார். என்ன? ஆமா, ரகுபதி தாம் விரும்பியதால் தான் முகூர்த்தத்தை பழனியில் வைத்திருக்கிறார்கள் என்று பிரயாண செலவை தாமே ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏன், பழனியில் செய்கிற ஏற்பாடுகளும் அவருடையதுதான். என்னால் வர முடியாது ஜானா. ஏ, ஆஃபீஸை விட்டு வர முடியாது. வேறு என்ன சொல்லுவான் அவன்? ரெண்டு நாட்களுக்கு அந்த பூசணிக்காய் பார்த்து கொள்ளட்டுமே. நோ நோ, அதெல்லாம் முடியாது. நீங்க வராவிட்டால் அம்மா வருத்தப்படுவாள். சீதா மனசு உடைஞ்சு போவாள்.
வந்தால் என் மனசு உடைஞ்சு போகுமே என்று தன்னுள் கசிந்த சந்தானம் சரி பார்க்கலாம் என்று சொல்லி வைத்தான். இருபத்தி நாலாம் தேதி முந்தின நாள் சேஷன் ஆபீஸுக்கு வராததை குறித்து சந்தானம் தன்னுள் யோசித்துக் கொண்டிருந்தான். திடீர் திடீரென்று ஆபீஸுக்கு மட்டம் போடும் வழக்கம் சேஷனுக்கு உண்டு. ஆனால் இரண்டு நாட்கள் சேர்ந்தாற்போல் அவன் லீவ் எடுத்துக்கொண்டது இல்லை. ஒருவேளை ஜுரம் ஏதாவது வந்துவிட்டதோ? அன்று முழுவதும் அவனுக்கு வேலை ஓடவில்லை. சீதாவின் கல்யாணத்துக்கு இன்னும் நான்கு நாட்கள் இருக்கின்றன. இந்த எண்ணமே அவன் மனத்துள் புகுந்து சித்திரவதை செய்தது. இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னிரண்டு மணிக்கு மேல் ஆபீஸ்க்கு வந்த சேஷன் நேராக சந்தானத்திடம் போனான். எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு தலை போகிற காரியமாக ஊருக்கு போக வேண்டியிருந்தது, இன்னைக்கு தான் வந்தேன் என்றான். சொல்லாமல் கொள்ளாமல் போனால் கம்பெனி வேலையை யார் செய்யறது? இங்கே அரியர்ஸ் விழுந்தால் கம்பெனி முழுகிடாது சார். நான் போன வேலை இருக்கே, அதை தள்ளி போட்டிருந்தால் அவ்வளவுதான். சேஷா, நீ என்ன உளர்ற? இன்னைக்கு என்ன சார் தேதி? இருபத்தைந்து. இன்னும் ஒரு நாள் பொறுங்கோ. அது சரி, நீங்களும் கல்யாணத்துக்கு போறீங்க இல்லையா? நாளைக்கு சொல்லுகிறேன். போனீர்களா இல்லையான்னு நாளன்னைக்கே சொல்லுங்கள் சார் என்று சேஷன் அடுத்த கணமே அறையை விட்டு வெளியேறினான். பாகீரதியின் வீட்டில் சகல ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டன. கூரை, நிச்சயதாம்பூல புடவைகள், மற்ற துணிமணிகள் யாவும் வாங்கியாகிவிட்டன. ஜானா அவற்றை கொண்டு வந்து சந்தானத்திடம் காட்டிய போது அவளுடைய உற்சாகத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜானா, இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடுகிறவள் போல கச்சை கட்டி கொண்டு கிளம்பினாயே, இப்போ ஆ ஊன்னு குதிக்கிற ஏ என்றான் சந்தானம் வியப்புடன். இந்த கல்யாணம் தான்னு ஒரு வழியா நிச்சயமானப்புறம் பழசையெல்லாம் மறந்துட்டு நடப்பதை நினைச்சுத்தானே சந்தோஷப்படணும். அப்போ உனக்கு சந்தோஷமா? அம்மாவுக்கு சந்தோஷம், சீதாவுக்கு திருப்தி, அப்புறம் எனக்கு என்ன? ஒத்து போக வேண்டியதுதானே. இது உன்னுடைய இயற்கையான சுபாவம் இல்லையே. இயற்கையான சுபாவம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமாக்கும். வீடு ஒரே சந்தோஷத்தில் இருக்கிறப்போ நான் மட்டும் உம்மனா மூஞ்சியா நிப்பானே. அதுவும் சரிதான். கூரைப்புடவையை பாருங்கள், நல்ல அரக்கு இல்லையோ? ஆமா, நிச்சயதாம்பல புடவையை அக்கா மெர்க்குரி கலர்ல செலக்ட் பண்ணியிருக்கா. ஏ, உனக்கு பிடிக்கலையா? அவளுக்கு பிடிச்சிருக்கே. நான் கேட்டது உனக்கு பிடிக்கலையான்னு தான். எனக்கு இந்த கலரே பிடிக்காது. அம்மா தனக்கு புடவை வேண்டான்னு வச்சுட்டா. இது என்னுடையது, ஒன் சைட் பார்டர் தான். இது கமலா புடவை. இதோ இந்த கட்டம் போட்ட மஞ்சள் புடவை யாருக்கு தெரியுமா? சொல்லு. ஸ்ரீமதி அலமேலு அவர்களுக்கு. அப்படியா? ஆமா, அவள் செய்திருக்கிற உபகாரத்துக்கு குறைந்தது நூறு ரூபாய்க்காவது பட்டுப்புடவை எடுக்கணும்னு அம்மா சொல்லி எடுத்திருக்கிறோம். நூற்றி எட்டு ரூபாய் விலை. சந்தானம் தன்னுள் சிரித்து கொண்டே வேஷ்டிகளை எல்லாம் பார்த்தான். எல்லாம் ஜரிகை கரை வேஷ்டிகள்.
மாப்பிள்ளைக்கு வேஷ்டிகள் ரொம்ப நன்னா இருக்கு. இதை கட்டிக்கிறவன் சீதாவை நன்னா வச்சுக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாத்தையும் பார்த்தாச்சு இல்லையா? எடுத்துட்டு போகட்டுமா? ஒன்னே ஒன்று தான் பார்க்கல. என்னது அது? நீ எடுத்துட்டு போ, அது இதில் இல்லை. எது? ஒரு வேட்டியும் ஒரு அங்கவஸ்திரமும். ஜானாவுக்கு சுருக்கென்று தைத்து விட்டது. ரொம்ப பெரிய தப்பு செய்து விட்டோம். மணி ஒன்பதாயிடுத்து. எது எப்படி போனாலும் நானே போய் நாளை காலையில வாங்கி வரேன். அசடு மாதிரி உளராதே. எனக்கு எதுக்கு வேஷ்டியும் அங்கவஸ்திரமும்? கல்யாணத்துக்கு கூட என்னால் வர முடியாது. அப்படியே வந்தாலும் என்கிட்ட தீபாவளிக்கு வாங்கின ஜோடியில ஒரு வேட்டி அப்படியே இருக்கு. எங்களை மன்னிச்சிருங்கோ சந்தானம், தெரிஞ்சு குத்தம் பண்ணல. தெரியாமல் செய்தா ஏன் மன்னிப்பு கேட்கணும்? தெரிஞ்சு செஞ்சா மன்னிப்பே கிடையாது. என்ன இருந்தாலும் நாங்கள் இவ்வளவு கீழ்த்தர புத்தியோடு நடந்திருக்கிறோமேன்னு நினைக்கிறப்போ எனக்கே அவமானமா இருக்கு. மனித சுபாவம் தான் ஜானா, நீ ஏன் அலட்டிக்கிற? அலமேலு மாமி இந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கறா. அவ ஞாபகம் இருக்கணும், இருந்தது. புடவையும் வாங்கிவிட்டீர்கள். நான் இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொன்னேன். அதனால என் நினைவு வரவில்லை, வேஷ்டியும் வாங்கவில்லை. இதுல என்ன தப்பு இருக்கு? சந்தானத்தின் அலுப்பும் வருத்தமும் உண்மை என்றே நம்பி கலங்கின ஜானாவின் கண்களில் நீர் துளித்தது. அவள் தன்னைத்தானே சபித்து கொண்டாள். நீ ஏன் அசடு மாதிரி கண் கலங்குற? உலகத்துல நியாய அநியாயங்களை காதால கேட்கிறப்போ அவற்றின் முக்கியத்துவமோ கொடுமைகளோ தெரியாது. நேரில் அனுபவிக்கிற போதுதான் தெரியும். ஏதோ என் மனசுல வேடிக்கையா தோணித்து, இவ்வளவு எல்லாம் வாங்கியிருக்கிறார்களே, எனக்கு ஒரு வேஷ்டியாவது எடுத்திருக்கிறார்களா என்று மனசில் பட்டதை உன்னிடம் சொன்னேன். சும்மா நீ போ, நான் பேசினதெல்லாம் சீதா கிட்ட சொல்லி வைக்காத. ராத்திரி பூரா அவ தூங்க மாட்டா. எனக்கு இன்னைக்கு தூக்கமே வராது என்று கசிந்தாள் ஜானா. உனக்கா என்று சிரித்த சந்தானம், படுத்துண்டா பாறாங்கல் மாதிரி தூங்குவியே நீ. உன் கல்யாணத்தின் போதாவது எனக்கு மறக்காமல் வேட்டியும் அங்கவஸ்திரமும் வாங்கச் சொல்லு என்றான். தூக்க முடியாமல் புடவை முட்டையை தூக்கி கொண்டு ஜானா சென்றாள். இருபத்தி ஆறாம் தேதி சந்தானம் ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். கூடத்தில் பெட்டிகளும் கூடைகளும் நிரம்பி கிடந்தன. ஜானாவும் கமலாவும் அங்கும் இங்குமாக ஓடி ஓடி சாமான்களை எடுப்பதும் வைப்பதுமாக இருந்தார்கள். உள்ளே பாகீரதி அம்மாள் சமையல் வேலையில் இன்னும் ஈடுபட்டிருக்க, சீதா எதிலுமே ஸ்ரத்தை இல்லாதவளைப் போல் கூடத்துக்கும் வாசலுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். அவளுடைய முகத்தில் மகிழ்ச்சியின் நிழல் மங்கலாக கூட பிரதிபலிக்கவில்லை. ரேழி வழியாக செல்லும்போது இரண்டு தடவைகள் சந்தானத்தின் கண்களோடு அவளுடைய கண்கள் சந்தித்தாலும் அவள் புன்முறுவலிக்க கூட இல்லை. அவளுடைய மனநிலையை அறிந்த சந்தானமும் பேச்சு கொடுக்கவில்லை.
சந்தானம் பழனிக்கு போவதில்லை என்று தீர்மானித்து அன்று காலை பாகீரதி அம்மாளிடமே சொல்லிவிட்டான். அவள் அவனுடைய முடிவை கேட்டு ஆச்சரியப்படாவிட்டாலும் தனது வருத்தத்தை தெரிவித்தாள். அன்று கம்பெனியை அடைந்தபோது என்றும் இல்லாத சிரிப்பும் களிப்புமாக சேஷன் அட்டண்டரை கேலி செய்து கொண்டிருந்தான். சந்தானம் வந்து தன் அறைக்குள் நுழைந்த சில நிமிஷங்களுக்கெல்லாம் சேஷன் உள்ளே போனான். சார், இன்னைக்கு தானே கல்யாண பார்ட்டி போகிறது? ஆமாம். எந்த ட்ரெயின்? ஏன்? எனக்கு வேண்டியவர்களும் பழனிக்கு போகிறார்கள், வழித்துணைக்கு இருக்குமேன்னு பார்த்தேன். திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ். வீட்டிலிருந்து எத்தனை மணிக்கு புறப்பட போகிறார்கள்? ஐந்தரை மணிக்கு. நீங்களும் போறீங்களா? இல்லை. இன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் ஹெவியாகவே டிஃபன் சாப்பிட்டு விட்டு போங்கள். ஏ, ராத்திரி சாப்பாடே இல்லாமல் போனாலும் போகலாம். உங்களுக்கும் ஏதாவது திடீர்னு புதுசாக வேலைகள் வரலாம். எனக்கு புரியல, விவரமாக சொல். ரகுபதியும் அலமேலு அம்மாளும் எழும்பூர் ரயில் ஸ்டேஷனிலே சீதாவின் குடும்பத்தாருக்காக காத்து காத்து கால் ஒடிந்து போவார்கள். ரயிலும் ஆறே முக்காலுக்கு புறப்பட்டு போய்விடும். அப்புறம் அவர்கள் என்னமோ ஏதோ என்று அலறி அடித்துக்கொண்டு அரிசிக்காரன் தெருவுக்கு ஓடோடி வருவார்கள். அந்த சமயத்திலே இந்த பெண்களுக்கும் அந்த வயது வந்த அம்மாவுக்கும் ஒத்தாசையாக, துணையாக, பலமாக நீங்களும் இருக்கிறது நல்லது இல்லையா? ஒரு நிமிஷம் சந்தானம் சேஷனை கூர்ந்து பார்த்தான். சேஷனுடைய கண்கள் குறும்பு சிரிப்பு சிரித்தன. என்ன, ஏதாவது திட்டம் போட்டிருக்கிறாயா? பின்ன எதற்கு நான் ஊருக்கு போனேன்னு நினைச்சீர்கள்? அறுவடை ஆச்சான்னு பார்க்கத்துக்கா? ஊருக்கு போய் ரகுபதியின் பெண்டாட்டியையும் பிள்ளையும் இழுத்து வந்தேன். என் புருஷன் எப்படியோ எங்கேயோ நன்னா இருந்தா சரிதான், என்னை தொந்தரவு பண்ணாதீர்கள் என்றுதான் அந்த பெண் சொல்லித்து, நீ வராவிட்டால் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையும் ஏன் உன் குடும்பமே நாசமா போயிடும் என்று சொல்லி அழைச்சின்னு வந்திருக்க. சந்தானத்தின் திகைப்பில் அவனது உடல் தானாக எழுந்து நின்றது. அவனுடைய பெண்டாட்டி செத்துவிட்டாள் என்றல்லவா அலமேலு அம்மாள் சொல்லி பாகீரதியை நம்பிக்கொண்டிருக்கிறாள். அலமேலு வேறு எப்படி சொன்னால் இந்த கல்யாணம் நிச்சயமாகும்? நீ சொல்றதெல்லாம் நிஜமா? சாயங்காலம் இந்த சேஷன் ரகுபதியின் மனைவி சாரதாவையும் அவள் பிள்ளை கோபுவையும் அழைச்சின்னு வந்து அரிசிக்காரன் தெருவிலே பாகீரதி வீட்டு கூடத்திலே நிறுத்துற போது பாருங்களேன், அப்போ நம்பித்தானே ஆக வேண்டும். ஆமா, அவங்க இத்தனை தூரம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்யற வரைக்கும் சும்மா ஒன்றும் தெரியாதவனை போல இருந்துட்டு இப்ப திடுதிப்புன்னு வந்து எல்லா விஷயத்தையும் உடைக்கிறியே, எவ்வளவு செலவாயிருக்கு தெரியுமா? நான் செலவை பார்க்கல, அந்த பணத்தை ரகுபதியிடமிருந்து கறந்து விட என்னால் முடியும். முன்னால சொல்லியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? சீதாவின் கல்யாணம் நிற்கும், அவ்வளவுதானே. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இதே அலமேலு அம்மாளும் ரகுபதியுமே வேறு ஒரு ஏழை குடும்பத்தை குட்டி சுவராக அடிக்க பார்ப்பார்கள். பத்து பேர்களுக்கு நடுவே மானம் போகிற போது தான் அவனுக்கும் ஒரு பயம் இருக்கும்.
அவன் சொல்வதில் உண்மை இருக்கிறது என்று தோன்றினாலும் அனாவசியமாக பண விரயம் உண்டாகிவிட்டதே என்று தன்னுள் நொந்து கொண்டான் சந்தானம். நகையும் துணியும் தானே சார் செலவு, அவையெல்லாம் உபயோகப்படாமலா போகப் போகின்றன? அவனுடைய வார்த்தைகள் சந்தானத்தின் காதில் ஏறவில்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.